சிவோகம். ஸ்ரீ லோக பகவத்யே நம. ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியே நம. அனைத்து அன்பர்களுக்கும் அகமும் புறமும் பசுமை நிறைந்த அன்பான வணக்கங்கள். சென்ற வாரம் தொடர்ச்சியாக நம் பகவதியும் வீரபத்ரனும் நடைபயின்று அங்கிருந்து கைலாசத்தை விட்டு நகர்ந்து செல்கிறார்கள். போகும் வழியிலே பிரம்மாண்டமான சங்கின் நாதம், அருமையான நாதத்தின் ஒளி எல்லாம் கேட்கிறது காதுல. பகவதி இடத்திலே வீரபத்ரர் கேட்கிறார், என்ன ஒரு ஆனந்தமான ஒரு சப்தம் வருதே, இதை கேட்கும் பொழுது கை கால்களெல்லாம் ஆடணும்னு தோன்றது, ஒரே ஆனந்தமாக ஆடணும்னு தோணுது, என்ன விஷயமாக இருக்கும், என்ன இது அப்படின்னு பகவதி கிட்ட கேட்கிறார். பகவதி, இதற்கு பெயர்தான் கைலாச வாத்தியம் என்று சொல்லக்கூடிய கைலாய வாத்தியம். இது ஈஸ்வரனுக்காக பூதகணங்கள் எல்லாம் சேர்ந்து வாசிக்கக்கூடிய ஒரு அருமையான வாத்தியம். இந்த வாத்தியத்தை கேட்டு அப்பா ஆனந்தமாக ஆடுவார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம கூட ஆடுவோமா அப்படின்னு வீரபத்ரர் பகவதி கிட்ட கேட்கிறார். வா, அதை வாசிக்கும் இடத்திற்கே பொன் சென்று போய் பார்ப்போமே அப்படின்னு இரண்டு பேரும் அங்கே செல்கிறார்கள். பூதகணங்கள் எல்லாம் மெய் மறந்து ஆட்டம் போட்டு தாளங்கள், இடக்கை, வாத்தியம், குழல், கொம்பு, சங்கு, சேகண்டி என்று சொல்லக்கூடிய பலவிதமான வாத்தியங்களை வச்சு வாசிச்சு ஆனந்தமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பகவதியும் வீரபத்ரனும் இதை கேட்டு ஆனந்தமா நடனம் புரியுறாங்க. நடனம் ஆடுவதை பார்த்து வாசிக்கக்கூடிய பூதகணங்கள் எல்லாம் ஆச்சரியமா பார்க்கறாங்க. ஆஹா, என்ன ஆட்டம் இது! ஈஸ்வரன் ஆடக்கூடிய அளவிற்கு அதற்கு நிகராக ஒரு ஆட்டம் ஆடுறாங்களே இந்த குழந்தைங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே நந்திகேஸ்வரர் வருகிறார். ஏன் ஆட மாட்டாங்க? ஆடல் வல்லானுக்கு பிறந்த குழந்தைகளாச்சே, அவங்களுக்கு ஆட சொல்லித்தரணுமா? நம்ம எல்லாம் ஆட்டி வைக்கக்கூடிய ஈஸ்வரன் நெற்றிக்கண்ணிலிருந்தும் சடைமுடியிலிருந்தும் பிறந்தவர்களாச்சே, அவங்களுக்கு ஆட சொல்லணுமா அப்படின்னு வர்ணிக்கிறார் நந்திகேஸ்வரர். அந்த இடத்திலே நந்திகேஸ்வரரும் ஆனந்தமா தன்னுடைய மிருதங்கத்தை எடுத்து வாசிக்கிறார். அங்கேருந்து வீரபத்ரர் ஆடிக்கிட்டே பகவதிகிட்ட சொல்றார், பார், நந்திகேஸ்வரர் கூட அருமையா வாசிக்கிறாரே அப்படின்னு. பகவதி அப்ப சொல்றாங்க, இந்த மிருதங்கத்திற்கு சொந்தக்காரர் அவர். மிருதங்கம் வாசிக்கிறதுல நந்திகேஸ்வரருக்கு நிகர் யாருமே கிடையாது. நந்திகேஸ்வரர் வாசிச்சாருன்னா அப்பா அப்படி மயங்கி கேட்பார்.
அப்படிப்பட்ட வாத்தியத்தை வாசிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் நந்திகேஸ்வரர் அப்படின்னு அங்க ஆனந்தமா ஆடிக்கொண்டு அங்கே வந்து கொண்டே இருக்கிறாங்க. இதை ஒரு அசுர உளவாளியாக இருக்கக்கூடிய ஒரு கணம் அவரை பார்த்துடுறாங்க. பார்த்து இவங்க ரெண்டு பேரும் தக்ஷ பிரஜாபதிய பழிவாங்குவதற்காக போருக்காக வருகிறார்கள் அப்படின்ற செய்தியை கொண்டு போய் தக்ஷன் காதுல மெதுவா ஓதுறான். போய் இந்த மாதிரி ஈஸ்வரன் நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்த ஒரு மகா காளி மாதிரி இருக்கா, கண்ணெல்லாம் பெருசு பெருசா, கையில ஆயுதங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு பார்க்கறதுக்கே பயமா இருக்கு. கூடவே ஒருத்தன் கருகருன்னு நல்ல கதைய கையில வச்சுக்கிட்டு பயங்கரமா ரெண்டு பேருமா உன்னை ஒரு வழி பண்ண போறாங்க போல் இருக்கு அப்படின்ற செய்திய தக்ஷ பிரஜாபதி காதுல வந்து இந்த அசுரனானவன் காதுல ஓதுறான். அவனுக்கு அன்னையிலேந்து தூக்கம் போயிடுச்சு. பிரம்மாண்டமான யாகம் இது பாதியில நின்று போனா பெரிய தோஷம் வந்து சேரும், இந்த மாதிரி ஒருத்தங்க வராங்களே இவ என்ன பண்ணுவான் அப்படின்னு ஒரு பயமும் நடுநடுக்கமும் வந்து போச்சு. தக்ஷ பிரஜாபதி இரவுல தூங்க போனா குட்டி பாவாடைய கட்டிக்கிட்டு இடுப்புல கையை வச்சுக்கிட்டு ரெண்டு முழத்துக்கு நாக்க நீட்டி போற பல்லோட வந்து தலையை ஆட்டி காட்டுறா பகவதி. அவளுக்கு தூக்கம் வரல, அலண்டு புரண்டு எழுந்துக்கிறான். ஏதோ ஒரு சக்தி நம்மளை தாக்க வருது அப்படின்ற அச்சம் அவனுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த செய்தி அவனுக்கு அங்க தூக்கத்தை ஏற்படுத்தல, அவன் தூக்கத்தை கெடுக்குது. அதே நேரத்துல இந்த ஆடலெல்லாம் முடித்து ஒரு பாகமாக வருகிறார்கள். வரும் வேளையிலே ஆஹா என்ன, அங்கதான் கொம்போட பூதகணங்களெல்லாம் பார்த்தோம்னா இங்க பெரிய கொம்பு ரெண்டு வச்சு எரும தலையோட ஒரு பெரிய மாளிகை தெரியுதே, இது என்ன அப்படின்னு பகவதி கிட்ட கேட்கிறா. பகவதி சொல்றா, இதுதான் யம தர்மராஜா இருக்கிற யமபுரி அப்படின்னு. பகவதியை பார்த்து சொல்றார், உனக்கு எல்லாமே தெரியுதே பத்ரா, பரவாயில்ல, எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கியே அப்படின்னு. எல்லாம் அப்பாவோட அருளனால. ஈஸ்வரனை இருபத்தி நாலு மணி நேரம் நீ தியானம் பண்ணிக்கிட்டே இரு, சர்வமும் உனக்கு தானா வரும் அப்படின்னு பகவதி வீரபத்ரன்ட்ட சொல்றா. யமபுரியா அப்படின்னா என்ன அப்படின்னு, யம தர்மராஜா வசிக்கும் இடம் அப்படின்னா அதுல நிறைய விஷயம் இருக்கு, வா அதை போய் நேர்லயே பார்த்து அவரையும் தொழுது வணங்கி ஆசி பெற்று செல்வோம் அப்படின்னு யமபுரிக்கு பயணம் செல்கிறாக. நாமும் அடுத்த வாரம் பயணிப்போம். சிவோகம்.
ॐ श्रीलोकभगवत्यै नमः.